Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் அக்டோபர் 2ஆம் தேதி தமிழ் மாதம் புரட்டாசியுடைய 16வது நாள், கிழமை வந்து புதன்கிழமை. நாளை நாள் மகாலய பட்சத்துடைய கடைசி நாள். நாளை நாள் அமாவாசை வந்திருக்கு. நாளைய இந்த மகாலயபட்ச அமாவாசையில் சூரிய கிரகணமும் வந்திருக்கு. நாளை நாள் அசைவம் சாப்பிட்லாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நாளை நாள் என்ன சமைக்கணும் என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைய புரட்டாசி அதுவுமா அசைவம் வந்து சாப்பிடுவது தவறில்லை என்று நிறைய பேர் நாம் சொல்லி சாப்பிட்றோம். அப்படி புரட்டாசியில் அசைவம் சாப்பிட்றது தவறில்லை என்று சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். ஆனால் நாளை நாள் புரட்டாசியில் மகாலயபட்சத்துடைய கடைசி நாள் அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையும் கணக்கில்லை என்று ஒரு சிலர் புதன்கிழமை அப்படிங்கிறதுனால அசைவம் சமைத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் இருக்கோ. அப்படி எண்ணெய் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோ பாருங்கள். அது சாப்பிட்றது உங்களுக்கு உடல் ரீதியாகவும் நல்லதல்ல, அப்புறம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நல்லதல்ல. நாளை புதன்கிழமை ஒரு நாள் நீங்கள் அசைவம் வந்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே போல் மகாலய அமாவாசையுடைய மிகவும் முக்கியமான கட்டம் நாளைய ஒரு நாள் முழுக்க. அதனால் நாளை நாள் வீட்டு வாசலில் கூட கோலம் போடக்கூடாது. நாளை நாள் மறந்தும் இந்த ரெண்டு தவறுகளை வந்து செய்யவே செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு என்ன பாவம் வருமோ அது ரொம்பவே வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அதனால் தயவு செய்து நாளை ஒரு நாள் இதை ரெண்டையும் ஞாபகம் வைத்துக்குங்க. பெரும்பாலான ஆண்டுகளில் புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையை விட்டுட்டு மற்ற நாட்கள் எல்லாருமே நான்வெஜ் வந்து சில பேர் எடுத்து சாப்பிட்றோம். இந்த ஆண்டு கரெக்டாக அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி நாளைய புதன்கிழமை, அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டாசியுடைய மகாலயபட்சம் கடைசி நாள் சூரிய கிரகணம் நடக்கும்போது வருது. அதனால் இது ஒரு முக்கியமான அமாவாசையாகவே கருதப்படுது. காலையிலே அமாவாசை திதியானது ஆரம்பிச்சிருது. ஸோ அமாவாசை முழுக்க முழுக்க நாளை நாள் இருக்கிறதுனால நாளை நாள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது முதலான வழிபாட்டை செய்வது நல்லது. அது நம்மையும் நம்ம குடும்பத்தையும் முன்னுக்கு வர செய்ய முக்கிய வழிபாடாக அமையும். அதனால் நாளை நாள் முன்னோர் வழிபாடு தவிர வேற எந்த வழிபாடும் செய்யக்கூடாது. முன்னோர்களை பித்ருக்கள் என்று சொல்லுவோம். நம்ம குடும்பத்தில் இறந்துவிட்ட முன்னோர்களை தொடர்ந்து வழிபட சொல்லி வலியுறுத்துகிறது தர்மசாஸ்திரம். பொதுவாகவே ஒரு வருடத்துக்கு மொத்தம் 96 தர்ப்பணங்கள் உள்ளது என்று சொல்லப்படுது. இந்த நாட்கள்லாம் மறக்காம முன்னோர்களை வணங்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்ய வேண்டும் எனவும் நமது வீட்டு பெரியவங்க நமக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி வராங்க. அதை நாம் ஃபாலோ பண்ணுறது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் கிடையாது.
அப்படி ஃபாலோ பண்ணாததுனால தான் பல கஷ்டங்களை சந்திக்கிறோம். இந்த மாதிரி எல்லா நாளும் தர்ப்பணம் கொடுக்க முடியாட்டிலும் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மஹாளய அமாவாசை அன்னைக்காவது தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மஹாளய அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி மாதம் எனப்படக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை ஒரு ஒளி நிறைந்த முன்னோர்களை வணங்குறது நல்லது. தர்ப்பணம் முதலான சடங்கு சாங்கியங்களை செய்வது நல்லது. அத்தோடு குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து முன்னோர் படங்களுக்கு நமஸ்கரித்து பிரார்த்தனை செய்வது நாளை நாள் நல்லது. முடிந்தால் நாளை தினம் நம்ம முன்னோர்களை நினைத்து அருகில் உள்ள ஏழையர்களுக்கு புத்தாடைகள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை உணவு அளிக்கலாம். இது போல தான தர்மங்கள் செய்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். இது நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. இப்பேற்பட்ட நம்பிக்கை நிறைந்த நாளை நாளில் கண்டிப்பாக செய்யக்கூடாத சில விஷயங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதில் சாப்பாடு விஷயம் நிறையவே சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் புதன்கிழமைனாவே அசைவம் சாப்பிடுவது தவறில்லை என்று அசைவம் சாப்பிடுவோம். அதுவும் புரட்டாசியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சாப்பிடுவோம். ஆனால் புரட்டாசியில் நாளை நாள் அமாவாசை வந்திருக்கு, அதுவும் புதன்கிழமை வந்திருக்கிறதுனால கணக்கில்லை என்று ஒரு சிலர் நாளை தினம் அசைவம் சமைத்து சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்றதுனால அது நம்மளுக்கு உடல் ரீதியாக பயங்கர தீங்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் கோலம் கூட எல்லாரும் போடுவோம். அது தயவு செய்து நாளை நாள் பண்ணாதீங்க. அப்படி செய்வது நல்லதல்ல என்று ஆச்சாரிய பெருமக்கள் கூறுறாங்க. அமாவாசை எப்போது வந்தாலும் சரி, சுத்தமாக குளித்துவிட்டு நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண வழிபாடுகள் என அனைத்துமே செய்திட வேண்டும். அதை செய்யாமல் இருந்தாலும் இந்த நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது, கோலமிடுறது கூடாது. அமாவாசைக்கு மறுநாள் அல்லது முதல் நாளே அசைவம் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு முழுக்க முழுக்க சாப்பிடக்கூடாது. இந்த வருடம் அமாவாசை திதியோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக சூரிய கிரகணமும் ஏற்படுது. ஸோ அதனால் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படி சாப்பிட்டவங்க நீங்கள் திதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் திதி ஆரம்பித்ததுக்கு பின்னாடி சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவு நாளை நாள் சாப்பிடுவதை ஒரு நாள் அவாய்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நாளை நாள் நல்லது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த அமாவாசை நாளில் ரெண்டாவது சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்படுது. அதுலேயும் பர்டிகுலராக மிதுனம், கடகம், சிம்மம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமான மாற்றம் ஏற்படுமா. அதனால் இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கிறத பற்றியும் கொஞ்சம் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கிறத பற்றியும் கொஞ்சம் தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. 2024 அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபட்ச அமாவாசையான நாளை நாளில் இந்த ஆண்டுடைய இரண்டாவது மற்றும் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதாவது இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் குறிப்பாக மிதுனம், கடகம், விருச்சிகம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டுவதற்கு வாய்ப்பை கொடுக்கிறது.
மேலும் வேத சாஸ்திரங்கள் படி சூரிய கிரகணம் மனித வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கக்கூடியது. அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த சூரிய கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த கிரகணத்தினால திடீரென பணவரவு ஏற்படும். அப்புறம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். அதுவும் வெளிநாட்டு பயணங்கள் செய்யக்கூடிய உங்கள் கனவு நினைவாகும். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வணிக வளர்ச்சி ஏற்படும். சிறந்த ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு அமையும். இந்த கிரகணம் குறிப்பிட்ட உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக கொடுப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்களும் உங்கள் அதிர்ஷ்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ சூரிய கிரகணம் வேற நாலு நாள் நடக்குது. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம்லாம் தரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக திதி தர்ப்பணம்லாம் தரலாம். அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. திதி தர்ப்பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலே நீங்கள் வந்து கொடுத்துடலாம். ஏன்னா கிரகணம் நடக்கிறது இரவு நேரத்தில் தான். கரெக்டாக இந்திய நேரப்படி இரவு 9 மணிக்கு மேலே தான் கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. அதனால் மேக்சிமம் நாளை நாள் கிரகணத்துடைய தாக்கம் ஈவினிங்க்கு மேலே தான் இருக்குங்கிறதுனால காலை நாள் முன்னோர்கள் வழிபாடெல்லாம் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் தர்ப்பணம் கொடுக்கறது எங்கே கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். இப்போ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கோவில் குளத்துக்கு போய் கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா அந்த ஐடியாலே வந்து போகலாம். அப்படி எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை, வீட்லேயே கொடுக்கலான்னு நினைக்கிறோம், எப்படி கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா எள்ளும் தண்ணீரும் தான் பெஸ்ட்டு ஒரு இது. கையில் வந்து எள்ளை வைத்து தண்ணீரை வந்து இறைக்கணும் உங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி. அந்த தண்ணீரையும் எள்ளும் வந்து இறைக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் இறைச்சிருங்க. கையில் எள்ளை வச்சுட்டு தண்ணீரை ஊற்றி உங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி இறைச்சிருங்க. இறைச்ச அந்த எள்ளு தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. கிணறு, ஆறு, குளம் அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஏரியாவில் இருக்கிறதுல ஊற்றிருங்க. ஆனால் கால்படாத இடத்துல தான் ஊற்றணும். இந்த மாதிரி பண்ணாலும் தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமந்தான். ஸோ தர்ப்பணங்கிறது நாம் நினைக்கிற மாதிரி வேதியர்கள் வச்சு பண்ணாதான் அது முறையாக போகும் அப்படிலாங்கிறது கிடையாது. நாளை நாள் நம்ம சும்மாவே முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நம்ம சாதம் வடித்து அதில் எள்ளு கலந்து காகத்துக்கு வைத்தாலே அது தர்ப்பணத்துக்கு சமம். இந்த மாதிரி எள்ளும் தண்ணீரை இறைச்சாவே தர்ப்பணத்துக்கு சமம். அதனால் நாளை நாள் இந்த எள்ளும் தண்ணீரும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மற்றபடி வேறு எதுவும் வந்து உங்களுக்கு பெருசாக சொல்லப்படல. இன்னும் மகாலி அமாவாசையில் என்ன சமைக்கணும், என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். மேலும் சூரிய கிரகணம் நடக்கிறதுனால இதில் என்ன மாதிரியான ஆபத்து இருக்குது, இதில் ஆபத்துலேருந்து தப்பிக்க என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி நிறைய தாள்கள் அமாவாசையை பற்றியும் கிரகணத்தை பற்றியும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க புதன்கிழமை அசைவம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அந்த ஐடியாவை மாற்றிக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.